சாந்தி சமாதானம் இறை தூதர்கள் மீதும், இறுதியாக வந்த இறை தூதரின் மீதும், அவரை பின்பற்றி வாழ்ந்த தோழர்கள் மற்றும் தோழியர்கள் மீதும், இறை நல்லடியார் மீதும், உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளின் மீதும், இந்த நிகழ்ச்சியை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களின் மீதும் இறைவனுடைய அருளும் பாக்கியமும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. இந்த அருமையான காலை பொழுதை கொடுத்த இறைவனுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்த வண்ணமாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். ரெண்டு பேரை பற்றி நான் இன்னைக்கு உங்களோட டிஸ்கஸ் பண்ணுறேன். அதில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சயின்டிஸ்ட்டு, இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு சோஷியல் ஒர்க்கர். ரெண்டு பேருமே முஸ்லீம்கள், ரெண்டு பேருமே படிக்காதவங்க. அதாவது என்ன சொல்கிறதுனா ரொம்ப படிக்காதவங்க. ஒருத்தர் வந்து ஸ்கூல் ட்ராப் அவுட்டு, இன்னொருத்தர் சுத்தமாகவே படிக்காதவர். இவங்க செய்த அந்த சேவைகள் தான் வந்து நான் இன்னைக்கு பார்க்க உங்களுக்கு ஒரு வீடியோவை வந்து காமிக்க போகிறேன். அதில் வந்து ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கர்நாடகத்தை சேர்ந்த அப்துல் காதருங்கிறவர். ரெண்டு பேருக்குமே வந்து பத்மஸ்ரீ அவார்டு வந்து இந்தியன் கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க அவங்க செய்த செய்த சேவைக்காக. சரி, முதல்ல வந்து அந்த விவசாயிக்காக இவர் செஞ்ச சேவையை வந்து நம்ம ஒரு வீடியோவை பார்க்கலாம். நான் டிரான்ஸ்லேஷன் வந்து இது வந்து ஹிந்தியில் இருக்குது, நான் அப்படியே டிரான்ஸ்லேஷன் வந்து உங்களுக்கு தமிழில் சொல்லிடுறேன். இந்த வீடியோவுடைய லிங்க்கை வந்து என்னுடைய ஸ்பீச்சுக்கு கீழே வந்து பின் பண்ணிடுங்க, சரிங்களா? ஓகே. கடுமையான வெயிலில் வியர்வை சிந்தி நமக்காக விவசாயத்தில் ஈடுபடாவிட்டால் நமது உணவு தட்டில் உணவு இருந்திருக்க வாய்ப்புகள் மிகவும் குறைவு. அதனால்தான் இந்தியாவின் விவசாயிகளை நாட்டின் முதுகெலும்புகள் என்று கூறுகின்றனர். உமர் அலி அவர்கள் விவசாயிகள் விஷயத்தில் அல்லாவை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். விவசாயிகள் விஷயத்தில் அவர்களுக்கு உதவும் வகையில் ஒரு இன்னோவேஷனை கொடுத்தார் கர்நாடகாவை சேர்ந்த அப்துல் காதர் என்பவர். இவர் கண்டுபிடித்த மெஷின்கள் விவசாயத்தில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியது. விதை நடுவதிலிருந்து அறுவடை செய்து செய்வது வரை இது போன்ற பல உதவிகளை இந்த மெஷினரிகள் செய்கின்றன. இவர் இதுவரை இருபத்தி நான்கு மெஷின்களை கண்டுபிடித்துள்ளார். அதில் மிக முக்கியமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா டேமரின் சீட் செப்பரேஷன் சொல்லக்கூடிய டிவைஸ். இது புளியையும் புளிக்கொட்டையும் தனித்தனியாக சிறிது நேரத்தில் பிரித்து விடுகிறது. அடுத்தது automatic sugar cane sowing driller என்று சொல்லக்கூடிய இந்த மிஷின் ஒரு டிராக்டருடன் இணைக்கப்பட்டு கரும்பு நடுவதற்கு மிக முக்கியமாக உதவுகிறது.
அப்துல் பாய் அவர்கள் ப்ராப்ளம் சால்விங் எபிலிட்டி சிறு வயதிலிருந்தே அவருக்கு இருந்துள்ளது. தனது எட்டாவது வயதில் காலையில் எழுந்து எழுந்து வர்றதுக்கு அவர் மிகவும் கஷ்டப்பட்டார். ஒரு வித்தியாசமான அலாரமை அவர் கண்டுபிடித்தார். அதாவது அந்த அலாரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வேலை செய்யும்னா, இவர் தூங்கும்போது என்ன பண்ணுவார்னா, பாட்டிலில் வந்து ஒரு தண்ணி வச்சு ஒரு பாட்டிலை வந்து ஒரு நூலில் கட்டிடுவார். அதை வந்து அலாரத்தில் வந்து டைஅப் பண்ணிடுவார். அலாரம் அடிக்கின்ற போது அந்த தண்ணி வந்து அவர் மேலே வந்து விழும், அவர் எழுந்திருப்பார். அந்த மாதிரி எட்டு வயசுலேயே வந்து அவர் யோசிச்சு இந்த மாதிரி செஞ்சிருக்காரு. அந்த பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பாருங்க நீங்க. மேலே உள்ள பாட்டிலில் தண்ணீர் நிரம்பி அதனை நூல் கட்டி அலாரமில் சுற்றி விடுவார். அலாரம் அடிக்கின்ற போது அந்த தண்ணீர் முகத்தில் விழும். இப்படி இரண்டு முறை ஆன பிறகு பயத்தில் முன்னரே அவர் எழுந்து விடுவாராம். இந்த மாதிரி ஆன பிறகு பயத்துல வந்து சின்ன வயசுலேயே வந்து தொழுதுட்டே போயிட்டு அடுத்தது வந்து இன்னும் விவசாயிகளின் சிரமத்தை குறைக்க, அதாவது பாரம்பரிய விவசாயம் என்று சொல்றோம் இல்லையா, ட்ரெடிஷ்னல் ஃபார்மிங் என்று சொல்றோம், அந்த அந்த முறையில உள்ள சிக்கல்களை சரி செய்ய தானாக விவசாயம் செய்வதற்கான அந்த பூமியில் அவர் இறங்கினார். அவர் சொல்கிறார், ரிசர்ச் செய்வது மிகவும் கடினமாக இருக்கும், இது உன்னால் முடியாது என்று பலரும் கூறுவார்கள். ஆனால் இறை அருளால் கடினமான விஷயத்தை இலகுவாக்க நான் முயற்சி செய்து கொண்டே இருப்பேன். அப்துல் பாய் பாயுடைய கண்டுபிடிப்புகளில் மிக முக்கியமானது சீட்ஸ் கம் ஃபெர்டிலைசர்ஸ் ட்ரில்லர் என்று சொல்லக்கூடிய இது அதிகமாக விற்பனையாகக்கூடிய ஒரு மிஷினும் ஆகும். இது நான்கு வகையான விவசாய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியதாக சிங்கிள் சொல்யூஷன் மெஷின் ஆகும். ஒன்று, விதைகளை நடுவதற்கு மண் தோண்டுவது, அதாவது மேக்கிங் சீட்ஸ் பெட் என்று சொல்லுவாங்க. ஸ்டெப் டூ, விதைகளை சரியான அளவு தூரத்தில் நடுவது, அதாவது sowing the seeds at equal distance. மூன்றாவது, ஆடிங் மிக்சர், சரியான கலவை. நான்காவது, சரியாக மண்ணை சமன்படுத்துதல், லெவலிங் த சாயில் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை செய்வதற்கு இந்த மிஷினரியை அவர் கண் கண்டுபிடித்தார். முன்பு கைகளில் விதை நடும்போது விதைகள் சரியாக பூமியில் சென்றடைவதில்லை, பாதி விளைச்சலைத்தான் அது கொடுத்தது. அப்துல் பாயுடைய சீட்ஸ் கம் ஃபெர்டிலைசர்ஸ் மெஷின் சரியான அளவில் விதைகளை பூமியில் நடப்பட்டு அதன் மூலம் இருபத்தைந்து சதவீதம் விளைச்சலை கொடுத்தது. மேன் பவர் குறைந்து எஃபிஷியன்சி அதிகரித்தது. இந்த மெஷின் கண்டுபிடிப்பதற்கு முன் அப்துல் பாய் அதனுடைய எஃபிஷியன்சியை குறித்து யோசிப்பார். பிறகு தனது கற்பனை திறனுடன் அதனை ஒரு மாடலாக உருவாக்கி கடைசியாக பல்வேறு சோதனைகளுக்கு உள்ளாக்கி இதனை தயாரித்துள்ளார். இந்த கண்டுபிடிப்புக்கு பல அவார்டுகள் அவருக்கு கிடைத்துள்ளன. இதில் பத்மஸ்ரீ அவார்டும் அடங்கும். தன்னுடைய அறுபத்தொன்பதாவது வயதிலும் அவரின் உழைப்பு இன்னும் குறையவில்லை. எனக்கு எனக்கு எதுவரை இறைவன் உடம்பில் தெம்பும் ஆரோக்கியத்தை தருகிறானோ அதுவரை நான் இந்த விவசாயிகளுக்காக உதவி செய்து கொண்டே இருப்பேன் என்று அவர் சொல்றார். பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயத்தை ஒரு முஸ்லீம் சயின்டிஸ்ட், ஆனா இவரை பத்தி நமக்கு தெரியவே இல்லை. சமீப காலத்திலே இருக்கக்கூடிய வாழக்கூடிய ஒரு மனிதர், எத்தனை பேருக்கு தெரியும்னா தெரியாது.
அதனால இப்பேற்பட்ட நபர்களையும் நாம் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இன்னொரு ஒரு ஒரு சோசியல் ஒர்க்கரை வந்து நான் காமிக்கிறேன். அவரு அவருடைய வீடியோவும் வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இவருக்கு பேரே வந்து பாத்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் தாதா. ஆம்புலன்ஸ் தாதா. இவருடைய கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய தாயார் வந்து இறக்குறாங்க. ஆனால் முதலுதவி கொடுத்தால் பிழைக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இவரால் கொடுக்க முடியல. ஏன்னா அந்த ஊர்ல ஆம்புலன்ஸ் இல்லை, ஒண்ணுமே கிடையாது. அப்போ கொஞ்ச நேரத்துல வந்து அவங்களுடைய தாயார் வந்து இறக்குறாங்க. மிகுந்த கவலைக்குள்ளாராரு. கவலைக்குள்ளாகி அவர் யோசிக்கிறாரு, இந்த நிலைமை என்னுடைய கிராமத்தில் உள்ள மக்களுக்கு யாருக்கும் வரக்கூடாது, நோயால அவதிப்பட்டு அவர்கள் இறக்கக்கூடாது, நம்மளால என்ன முடியுமோ அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஓட்டோ ஸ்கூட்டர், அவரிடம் இருந்த அந்த ஓட்டோ ஸ்கூட்டரை வைத்து கொண்டு கிட்டத்தட்ட மூவாயிரம் பேருக்கு முதலுதவி ஹாஸ்பிட்டல் எடுத்துன்னு போய் சேர்த்திருக்காருங்க. அப்போ அந்த மக்கள் அவரை ஆம்புலன்ஸ் தாதா என்று சொல்லி அழைச்சாங்க. அவருடைய வயசும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வயசு. கரீமுல் ஹக், வெஸ்ட் பெங்கால்ல வந்து வசிக்கக்கூடிய ஒரு மனிதர். அவருடைய தியாகமும் அளப்பரியது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பஜாஜ் கம்பெனி இருக்கு இல்லையா, அந்த பஜாஜ் கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கப்பலை வந்து அவங்க வந்து வெட்டி எடுத்தாங்க. அது மூலியமா ஒரு பைக்கை கூட அவங்க வந்து அந்த பே பைக்குடைய டேங்கை மட்டும் ரெடி பண்ணாங்க. அப்போ இவருக்கு வந்து ஒரு ஆம்புலன்ஸ் பைக்கை வந்து ரெடி பண்ணி அந்த நிறுவனம் வந்து அவருக்கு இலவசமா கொடுத்து நீங்க தொடர்ந்து இந்த சேவைகளை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சு. அந்த வீடியோ தான் இது.
जो माँ है ना, रात दो बजे बिना ट्रीटमेंट के उनका मौत हो गया।
நைட் ரெண்டு மணிக்கு அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போகுது.
कोई आदमी
அந்த நேரத்துல தான் அவருக்கு இந்த உதவிகள் செய்ய முடியலன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாரு.
हर कोई गांव का माता जी हो, बच्चा हो, बूढ़ा ना हो, तुरंत देख के हॉस्पिटल पहुंचा।
அப்போ அவரு முடிவெடுக்கிறாரு, குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் இவங்க எல்லாருக்கும் நான் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாரு.
बाइक पे नहीं ट्रीटमेंट में रहता था। तो एक दिन चाय बागान में एक आदमी काम करते करते गिर गया।
அப்போ ஒரு வாட்டி டீ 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 தோட்டத்துல வந்து ஒரு ஒரு பெண்ணுக்கு வந்து பாம்பு கடி ஏற்பட்டு அவன் வந்து மயக்கம் அடைகிறா.
बाइक ने तो तुरंत मोटरसाइकिल
அப்போ என்ன செய்யறது தெரியாம அவரு தன்னுடைய ஸ்கூட்டர்லயே அந்த பெண்ணை கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாரு.
ये छोटे से एक मोटरसाइकिल ढाई बजे काम कर सकता है।
அந்த பெண் வந்து உயிர் பிழைக்கிறாங்க. அப்போ முடிவெடுக்கிறாரு, நம்ம இதை தொடர்ச்சியா செய்யணும்ட்டு.
रोड भी खराब है गांव पे, कभी कभी नदी होता है, नाला होता है, छोटा छोटा रोड, बाइक कैसे
இந்த மாதிரி கஷ்டமா இருக்குமா, நல்ல ரோடு இருக்காது, நல்ல பாலங்கள் இருக்காது, ஆனாலும் நான் இதை தொடர்ச்சியா செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
वहाँ पे बहुत काम होता है। तो तो गाँव गाँव में हंसने लगा, ये कैसे एम्बुलेंस हुआ भाई। ये
அப்போ மக்கள் வந்து சிரிக்க ஆரம்பிச்சாங்க, இதெல்லாம் என்ன, இது ஒரு ஆம்புலன்ஸா, பைக் ஸ்கூட்டர்ல வச்சு போறது ஒரு ஆம்புலன்ஸா, என்னடா விளையாட்டு காமிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு என்னை கிண்டல் பண்ணாங்க, மாக் பண்ணாங்க, என்னை கிண்டல் அடிச்சாங்க, நிறைய வார்த்தைகளால வந்து புண்படுத்துவாங்க என் மனசை. இருந்தாலும் நான் அதை தொடர்ச்சியா செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
இன்னைக்கு வந்து டாக்டருங்க வந்து சொல்லுவாங்களா, எந்த அளவுக்கு அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து அரசாங்கத்துல இருக்கிற டாக்டருங்க சொல்லுவாங்களா, கரீமுல்லா கிட்ட நீங்க போயிடுங்க, ஏதாவது ஒண்ணு உதவின்னா டைரக்டா அவருடைய நம்பரை கொடுத்து அவர்கிட்ட நீங்க போயிட்டீங்கன்னா அவர் எப்படி எடுத்துட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருவாரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு டாக்டருங்க வந்து அவரு நல் நற்பெயர் வாங்கியிருக்காரு அந்த ஹாஸ்பிட்டல் எல்லாம். கிட்டத்தட்ட மூவாயிரம் பேஷண்ட்டுங்க, சாதாரண விஷயம். மூவாயிரம் பேஷண்ட்டை இது வரைக்கும் அவர் வந்து சர்வீஸ் பண்ணியிருக்காரு.
कोई दीपक में बदल शब्दों को चलाता है, मुझे बहुत गुस्सा आता है। इस एरिया के पवित्र भगवान का
जो चाल रहता है हमको पता है कि भगवान है, भगवान है नहीं, भगवान कुत्ता है।
அப்போ இவரை சில மக்கள் வந்து நீங்க தான் கடவுள் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கும் போது, இல்ல இல்ல நீங்க அப்படி எல்லாம் சொல்லாதீங்க, கடவுளுங்கிற வேற ஒருத்தர், நான் மனுஷன், நான் உங்களுக்கு உதவி செய்ய வந்திருக்கேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
दो चार पेशेंट एक साथ आ जाते हैं, सबको तो हम नहीं रह सकते है ना।
ஒரு சில நேரங்கள்ல ஒன்றுக்கும் அதிகமான பேஷண்ட் இருக்கும் போது என்னால வந்து அவங்களுக்கு உதவி செய்ய முடியாது, இந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு, நான் அப்பெல்லாம் கவலைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு அவர். அந்த பஜாஜ் நிறுவனத்துல வர வி பிப்டீனுங்கிற அந்த பைக்கை தான் வந்து அந்த நிறுவனம் அவருக்கு வந்து பரிசாக வந்து கொடுத்துருக்கு. இப்போ நம்ம பார்த்த இந்த ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து படிக்காதவங்க, போய் ஸ்கூல்ல படிச்சு கல்வி பற்று அந்த மாதிரிலாம். ஆனா அவங்களுடைய சிந்தனை, தூய்மையான சிந்தனையை பாருங்க. மக்களுக்கு உதவி செய்யணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு நலவு நாடணும் அப்படின்ட்டு நினைச்சு அவங்க செய்யக்கூடிய அந்த ரெண்டு காரியங்களும் இறைவனிடத்துல மிகவும் கண்ணியமான விஷயங்கள். ஆகவே இப்பேற்பட்ட ஒரு நமக்கும் இப்பேற்பட்ட ஒரு சிந்தனை சொல்லுகின்ற எனக்கும் பார்க்கின்ற உங்களுக்கும் இப்பேற்பட்ட சிந்தனைகளை இறைவன் வந்து கொடுக்கட்டும். அதற்காக நாம் அதிகமாக இறைவனிடத்திலே பிரார்த்திப்போம். இது போன்ற ஒரு நபர்களை நாம் ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம ஒரு ரோல் மாடலா எடுத்துக்கிட்டோம்னா, நம்மளும் வந்து இந்த மாதிரி சோசியல் சர்வீஸ் பண்ணும்போது நமக்கு எந்த ஒரு துன்பங்கள் வந்தாலும் அது பெருசா தெரியாது. ஆகவே இறை நம்பிக்கையும் சோசியல் ஒர்க்கும் ஒன்னா சேரும்போது இறைவனிடத்துல நாம் மிக்க கண்ணியமிக்க ஒரு மனிதர்களாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் வெற்றி பெறுவதற்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.